எங்க பட்டிமன்றங்கள்லாம் நாங்க நடத்துற போது ஒரு 10 பேர் எந்திரிப்பான், 10 பேர் போவான் வருவான். அது டாஸ்மாக்லாம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தாங்க முடியலை. அதுக்கெல்லாம் சேர் போட்டு உட்காந்துருங்களா? அந்த மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில் திருவிழாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா லுங்கிலாம் கட்டி உள்ளே போட்டிருக்கிற அண்டர்வேர் தெரிகிற மாதிரி அதை மடக்கி கட்டி, அவங்க தான் நமக்கு ஆடியன்ஸ். ஃபர்ஸ்ட் ரோல பீடியெல்லாம் பற்ற வச்சுக்கிட்டு ஒன்றும் வழங்காதவனுக்கு, ஆனா பாராட்டுவான். என்கிட்ட கேட்டா விளங்கி பாராட்டுறவங்களை விட விளங்காம பாராட்டுறவங்க தான் முக்கியம். ஏன்னா ஏதோ ஒரு இடத்தில் அவன் விளங்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விளங்காமல் போய்விடுவானோ என்று நம்ப தகுந்த ஒருத்தனை விளங்க வைப்பதுதான் ஒரு பேச்சுக்கும் எழுத்துக்கும் கடமை என்று கருதுகிறவன் நான். சபாஷ் அப்படிமா. கைத்த கண்ணகி பற்றி ஒரு வழக்காடு மன்றம் ஐயா. முன்னாடி உட்கார்ந்திருந்த ஒருத்தன் நடுவர், நான் தான் நடுவர், என்னை பார்த்து சொல்றான், நிறுத்து நிறுத்து, நீ யார் யாரு, அது யாரு கண்ணகி யாரு, அவன் மேலதானே வழக்கு, அவளை கொண்டாந்து ஆஜர் பண்ணு, கோர்ட்டு கூட்டிட்டு வா. சரி, அவளை அவ புருஷன் வந்து திருடன்னு சொன்ன அந்த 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 ராஜாவை கூட்டிட்டு வா, புருஷன் தானே செத்து போயிட்டான், அந்த ரெண்டு பேரையும் கொண்டு பிராது கொடுத்தவங்களை கொண்டு வாப்பா. இல்ல அவங்க ரெண்டு பேரும் இல்லைங்க, கண்ணகி ஒரு பாத்திரம், பாண்டியன் நெடுஞ்செழியன் ஒரு பாத்திரம், அவங்கெல்லாம் வரமாட்டாங்க, செத்து போயிட்டாங்கன்னு அடிச்சான் பாருங்க ஒரு அடி. அவன் தான் விளங்குறவன். செத்து போனவங்களை பத்தி என்னடா பேச்சு? இல்ல இல்ல, ஒரு நியாயமான கேள்வி இல்லைங்க. செத்து போனவங்களை அதுல எவ்வளவு பெரிய அர்த்தம் வச்சிருக்கான் பாருங்க. வாழ வேண்டியவர்களையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களையும் பற்றி பேசு, வாழ வேண்டியவர்களையும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களையும் பற்றி எழுது, செத்து போனவர்களை பற்றி என்ன பேச்சு நான் பாருங்க. அவன் தான் நமக்கு ஆடியன்ஸ். அந்த ஆடியன்ஸ்டையே நாங்க வெற்றி பெற்றிருக்கோம்னா இந்த ஆடியன்ஸை விட்டுருவோமா? என்ன கற்றது இந்த சபை, எவ்வளவு அமைதி, எவ்வளவு கண்ணியம். ஆங்கிலத்தில் கிரவுட் என்பதற்கும் கேதரிங் என்பதற்கும் உள்ள வித்தியாசம். கிரவுட் என்பது கும்பல், கேதரிங் என்பது கூட்டம். இங்கே இருப்பது கேதரிங், இங்கே இருப்பது கூட்டம். அதுல பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்.
எனக்கு இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற போது எனக்கு ஒரு சிந்தனை ஓடியது. நான் ஒரு அடிப்படையில் ஆங்கில பேராசிரியர், 34 ஆண்டுகள் ஆங்கிலம் சொல்லி கொடுத்திருக்கேன். பலவிதமான அனுபவங்களை பெற்றிருக்கிறேன், பல அவமானங்களை சந்தித்திருக்கிறேன். ஒரு மாணவன் என்னிடத்திலே கேட்டான், இவ்வளவு கருப்பா இருந்துகிட்டு எப்படி சார் எம்ஏ பாஸ் பண்ணீங்கன்னா? கருப்பா இருக்கிறதுக்கு எம்ஏ பாஸ் பண்றதுக்கு என்னடா கலெக்ஷன்? அவன் என்னமோ கேட்கிறான். சேஞ்ச் the voice அப்படின்னு ராமா கில் ராவணான்னு எழுதி போட்டுட்டு சேஞ்ச் the voice அப்படின்னு ராமா கில் ராவணாங்கிறான். அவன் குரலை மாத்துறான். உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா பெரியோர்களே, இந்த எங்களுக்கெல்லாம் ஆசிரியர்களுக்கு பென்ஷன் ஒண்ணு கொடுக்குறாங்களே, அது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? நாங்களாம் பாடம் சொல்லி கொடுத்ததுக்காகவா? பல பேருக்கு அறிவு கண்ணை திறந்து வச்சதுக்காகவா பென்ஷன்? பட்ட அவமானங்களுக்கு நஷ்ட ஈடு. 34 வருஷம் எவ்வளவு பட்டிருப்பேன். அதுல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்னு நாங்க ஸ்போக்கன் இங்கிலீஷ் நடத்துவோம். எப்படி ஆங்கிலத்தில் உரையாடுவது, ஆங்கிலத்தில் எப்படி தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவது அப்படின்னு சொல்லி கொடுப்போம். ஆங்கிலத்தில் என்ன பண்றான், ஸ்பீக்கர் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டான், ரைட்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டான். அப்படித்தானே இருக்கு. உங்களுக்கு ஒரு நுணுக்கம் சொல்றேன். Speaker is one who speaks, அவ்வளவுதான். Writer is one who writes, அவ்வளவுதான். ஆனா தமிழை அதை எப்படி மொழிபெயர்த்தான் பாருங்க. ஸ்பீக்கர் அப்படிங்கிறத எழுத்தாளன், பேச்சாளன் அப்படின்னா, ரைட்டர் அப்படிங்கிறத எழுத்தாளன் அப்படின்னா. ஆங்கில வார்த்தைக்கும் தமிழ் வார்த்தைக்கும் அடிப்படை வேறுபாடு என்ன புரிகிறது தெரியுமா? பேசினால் போதும் என்று ஆங்கிலேயன் நினைத்தார், ஆனால் தமிழன் பேச்சை ஆள வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதனாலதான் பேச்சு ஆளன், எழுத்து ஆளன். எழுத்தை ஆளுகிறவன் தான். இப்ப திருப்பூர் கிருஷ்ணன் எழுத்தாளர், கண்மணி குணசேகரன் எழுத்தாளர். ஏன் அவர்கள் எழுத்தை ஆளுகிறார்கள்? எனக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம் என்றால், திருப்பூர் கிருஷ்ணனும் கண்மணி குணசேகரனும் எழுத்தையும் ஆளுகிறார்கள், பேச்சையும் ஆளுகிறார்கள். அவர்கள் எழுத்தாளர்களாக என்ன என்ன அருமையா பேசினார் திருப்பூர் கிருஷ்ணன். அதுக்கு முன்னாடி அவர் என்ன அழகா கண்மணி குணசேகரன் இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஆனந்த விகடன் இதழில் பச்சை கிளின்னு ஒரு கதை எழுதியிருக்கார் சார். படிச்சு பாருங்க, உயிரோட்டமான கதை, உயிரோட்டமான கதை. அந்த நடையில எவ்வளவு உயிர்ப்பு இருக்குன்னு நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஸ்டைல் ஆஃப் ரைட்டிங்.
எழுத்தை ஆளணும். ஒருத்தன் எழுத்தை ஆளணும், ஒருத்தன் பேச்சை ஆளணும்னா அவன் மனசு நிம்மதியா இருக்கணும். அப்பதானே அவன் எழுத்தை ஆள முடியும். அந்த மனசு நிம்மதியா இருக்கணும்னா புஸ்தகம் வாங்கணும். அதுதான் அவர் பேசுனது. என் மனசு நான் நிம்மதியா இருக்கணும்னா என் பேச்சை நீங்க கேட்கணும். நான் வீட்டுக்கு போன பிறகு விநாயகராஜிட்ட என் போன் நம்பரை வாங்கி நாளைக்கு ஒரு 10 பேராவது உங்க பேச்சு நல்லா நல்லா இருந்தா நல்லா இருந்ததுன்னு சொல்லணும். அப்பதான் நான் மேலும் மேலும் இந்த பேச்சை ஆள வேண்டும் என்கிற ஆசை எனக்கு வரும். ஒரு எழுத்தாளன் எழுதிய புத்தகத்தை வாங்கி படித்தீர்கள் என்றால் அவனுக்கு வருமானம் கிடைத்தது என்றால் அவனுடைய பொருளாதார சிக்கல்கள் தீரும் என்று சொன்னால் இன்னும் மேலும் மேலும் எழுத்தை ஆண்டு ஆண்டு இந்த தமிழ் சமூகத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்கிற ஆசையும் ஆர்வமும் அவனுக்குள்ளே கொப்பளிக்கும். அப்படி இல்லைன்னா இப்படி ஒரு ஆங்கிலத்தில் அந்த அர்த்தம் இல்லைங்க. பேசுனா போதும், எழுதுனா போதும். இப்ப எங்க கட்டுரை நோட்ல, தமிழ் கட்டுரை நோட்ல ஒரு பையன் கண்ணகி பற்றி எழுதுனதை கொண்டு வந்து தமிழ் பேராசிரியர் அந்த கட்டுரை நோட்டை என் முன்னாடி விரிச்சு வச்சு மடியில படுத்து அழுதார் சார். கண்ணகி சிறு குறிப்பு வரைக அப்படின்னு கேட்டிருக்காரு. யாரு? வாத்தியாரு. கண்ணகி சிறு குறிப்பு வரைக. அவன் முத வார்த்தையை கொன்னகி, கண்ணகிக்கு முதல்ல எடுத்த உடனே கொன்னகி, அதாவது எங்கெல்லாம் துணை எழுத்து போடக்கூடாதோ அங்கெல்லாம் போடுறான், எங்கெல்லாம் போடணுமோ அங்கெல்லாம் போட மாட்டேங்கிறான். இப்ப நான் அதை மொத்தமா சொல்லிடுறேன். அவன் எழுதுனதை ஒரு 4 வரி எழுதியிருக்கான், அந்த 4 வரி சொல்றேன் பாருங்க. கண்ணகி ஒரு சிறு குறிப்பு வரைக. ஆசிரியரே சிறு குறிப்பு தான் கேட்டிருக்காரு. ஏன்னா பெருங்குறிப்பு கேட்டா கொன்னுருவான். சிறு குறிப்பிலேயே கொல்றவன் பெருங்குறிப்பு கேட்டா என்ன ஆகும்? கொன்னே விடுவான். அதனால சிறு குறிப்பு வரையனா கொன்னகி கோபவாசமாக, கொன்னகி கோபவாசமாக பண்டியான் நெடுஞ்செழியன் அவா காலாத்தின் வசாலில் வந்து நொந்தார். வந்து நொந்த கொன்னகி கொய்யில் ஒரு செம்பு இருந்தது. என்ன இது? தமிழ்ல மொழிபெயருங்க. இது தமிழ்ல தானே எழுதியிருக்கான், இதை தமிழ்ல மொழிபெயருங்க. கண்ணகி கோபாவேசமாக பாண்டியன் நெடுஞ்செழியன் அவைக்களத்தின் வாசலில் வந்து நின்றாள். வந்து நின்ற கண்ணகி கையில் ஒரு சிலம்பு இருந்தது. இது அவன் என்ன எழுதியிருக்கான்? கொன்னகி கொய் கொன்னகி பண்டியான் நெடுஞ்செழியன் ஆவா காலாத்தின் வசாலில் வந்து நொந்தாள். வந்து நொந்த கொன்னகி கொய்யில். அதாவது சரளமா எழுதுறான் சார். என்ன திருப்பூர் கிருஷ்ணன்ல என்ன பெரிய ரைட்டரு. இப்படி ஒரு 2 வரி அவர் எழுத்துல எங்கேயா எழுதியிருப்பாரா? கண்மணி குணசேகரன் இப்படி 2 வரி எழுது. கண்ணகிய கொன்னகிங்கிறான். அவனை வாத்தியார், தமிழ் வாத்தியார் கூப்பிட்டு கேட்டு, ஏன்டா டே ஏன்டா இப்படி என் உயிரை வாங்குற?
சரி, ஏன்டா இது கொன்னகின்னு போட்டிருக்க, ஏன்டா நொடுஞ்சொழியன்? நொடுஞ்சொழியனுக்கு அவன் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கான் பாருங்க. தப்பா தீர்ப்பு சொல்ற எந்த ராஜாவும் நொடிஞ்சு ஒழியணும் சார், அதனாலதான் சார் அவனை நொடுஞ்சொழியன். அது கொன்னகி, அது அது உங்க ஜூரிஸ்டிக்ஷன்ல இல்லைன்ட்டான். இப்ப என் கேள்வி, இவன் எழுதுறவனா, இவன் எழுதியிருக்கானா இல்லையா? இவன் எழுதியிருக்கானா இல்லையா? எழுதிதானே இருக்கான். According to English he is also a writer. One who writes is a writer. அவ்வளவுதானே? இல்ல சார், நீங்க அர்த்தபூர்வமா பாத்தீங்கன்னா எழுதுறவன் எழுத்தாளன் ஆங்கிலேயனை பொறுத்தவரையில. இப்ப இவன் கொன்னகின்னு எழுதுனா அவன் எழுத்தாளன் அவனை பொறுத்தவரையில. போலீஸ் ஸ்டேஷன்ல ரைட்டர் இருக்கார் சார், அவருக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுக்க முடியுமா? I am also a writer, எனக்கு ஒரு சாகித்ய அகாடமி விருது கொடுங்கன்னு கேட்டா அந்த ரைட்டர் வேற சார். பேசுகிறவனெல்லாம் பேச்சாளன் அல்ல பெரியோர்களே, பேசுகிறவனெல்லாம் பேச்சாளன் அல்ல. வார்த்தைகளை கொப்புளிக்கிறவனெல்லாம் பேச்சாளன் அல்ல. எவன் வார்த்தைகளுக்குள்ளே வாழ்க்கையை அடக்குகிறானோ அவன்தான் பேச்சாளன், அவன்தான் பேச்சாளன். நம்ம அரசியல்வாதிகள்லாம் பேசுறாங்களா, அது அவன் பேச்சாளன். அவன் அடுத்து வருகிற பேச்சாளர் அப்படின்னு அவன் பேச்சாளனே கிடையாது, பேசுறவன். பேசுறவன் வேறு, பேச்சாளன் வேறு. எழுதுறவன் வேறு, எழுத்தாளன் வேறு. புத்தக திருவிழா எழுதுகிறவனுக்கு அல்ல, எழுத்தாளனுக்கு. எழுதுகிறவனுக்கெல்லாம் திருவிழா கிடையாது, எழுத்தாளனுக்கு தான் திருவிழா. பேசுகிறவனுக்கெல்லாம் மரியாதை கிடையாது, பேச்சாளனுக்கு தான் மரியாதை. அரசியல்வாதிகள் அரசியல் பேச்சாளர் தயவு செய்து சொல்லாதீங்க. அது சில பேர் பேசுறதை கேட்டீங்கன்னா தாங்க முடியல. என்ன பேசுறான் ஏன் சோ ஒரு நாடகத்தில் சொல்ற மாதிரி அமெரிக்காவில் இருக்க ஜனாதிபதிக்கெல்லாம் இங்க பெரம்பலூர்ல நின்றுட்டு சவால் விடுவான். இந்த மாதிரி இங்க புதிதாக வந்திருக்கக்கூடிய அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களை கேட்கிறேன். நீ ஏன்டா ட்ரம்பை கேட்கிற? அவர் ஒபாமா சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறாரு, இவன் பெரம்பலூர்காரன் சொன்னாப்புல அவர் கேட்டுருவாரு. அது ஒரு பேச்சு கேட்டேன் சார். இங்க பாருங்க, இவன் பேச்சாளனா பேசுகிறவனா? இதை மட்டும் சொல்லுங்க, பேச்சாளனா பேசுகிறவனா? இப்ப நான் ஒரு பேச்சு பேசி காட்டுறேன் பாருங்க, என்ன ஒரு 2 நிமிஷம். பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். ஒரு அரசியல் பேச்சு. இந்த மேடையிலே ஏறிய போது என் மனதுக்குள்ளே இருந்து கொப்பளித்த ஒரு மிகப்பெரிய எண்ணத்தை உங்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஆசையோடு இந்த மேடையிலே ஏறினேன்.
அந்த விஷயம் இந்த தமிழ்நாட்டை உலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய காரியம் என்பதை நான் அறிகிற காரணத்தினாலே அந்த விஷயத்தை உங்களிடத்திலே சொல்லாமல் இந்த மேடை விட்டு இறங்க மாட்டேன் என்கிற உத்தரவாதத்தை, உறுதிப்பாட்டை உங்களுக்கு கொடுக்கிற இந்த தருணத்திலே அந்த விஷயம் என்ன என்று தெரிந்து கொள்கிற ஆர்வம் உங்களுக்குள்ளே இருக்கிறது என்பதை நான் அடிப்படையிலேயே அறிவேன் என்கிற காரணத்தினாலே தான் அந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டும் என்கிற ஆசையோடு இந்த மேடையிலே ஏறிய நான் அந்த விஷயம் என்ன என்பதை உங்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்கிற ஆசை எனக்குள்ளும் கொப்பளித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே தான் அந்த விஷயத்தை பற்றி உங்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்று இந்த மேடையிலே ஏறி இந்த தருணத்திலே என் தாய் தமிழை வணங்கிவிட்டு, அது என்ன கழுதைக்கு இப்ப தமிழை வணங்குறேன் கேட்டாளா அவன்கிட்ட, என் நாயே நீ தமிழே சரியா பேச மாட்டேங்கிற, தாய் தமிழை வணங்குறான். தாய் தமிழை வணங்கிவிட்டு என் தானை தலைவனை வணங்கிவிட்டு நான் சொல்லுகிறேன், அந்த விஷயம் என்ன என்று தெரிந்து கொள்ளுகிற ஆசை உங்களுக்குள்ளே இருக்கிறது என்பதை நான் அறிவேன். பக்கத்தில் இருக்கவனுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு. அவன் அவனை தோள்பட்டையில லேசா தடவி, அண்ணே என்னன்னே சொல்ல நினைக்கிறீங்க, சப்புன்னு ஒரு இடி இடிச்சு சொன்னா, இலை பேசாம இருக்கணும், என்ன சொல்றதுன்னு தெரிஞ்சாதான் சொல்லிவிடுவோம்லடா. இப்ப 40 நிமிஷம் திருப்பூர் கிருஷ்ணன் பேசினார்னா 40 நிமிஷத்துல மனசுக்குள்ள வந்து பச்சுக்குன்னு உட்கார்ந்துக்கிற மாதிரி 10 விஷயம் இருந்ததா இல்லையா? 40 நிமிஷத்துல பெவிக்கால் போட்டு மனசுக்குள்ள ஒட்டுற மாதிரி ஒரு 10 விஷயம் உட்கார்ந்துதா இல்லையா? அதுதான் பேச்சு. அதனாலதான் சொல்றேன், speaking is not saying, without saying don't speak. இதுதான் இங்கிலீஷ் ப்ரொஃபஸரை கூப்பிடக்கூடாது. ஏதாவது சொல்வதற்கு உனக்கு ஒரு விஷயம் இருந்தால் மேடை ஏறு. சொல்வதற்கு உனக்கு ஒரு விஷயம் இல்லை, வெறும் சொற்களை மட்டும்தான் உன்னால் சொல்ல முடியும் என்றால் தயவு செய்து மேடை ஏறாதே, மேடையை களங்கப்படுத்தாதே. சொல்வதற்கு ஏதாவது ஒன்று இருந்தால் எழுதுகோல் எடு. சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று சொன்னால் எழுதுகோலை தொடாதே. ஏனென்றால் எழுத்து தெய்வம், எழுதுகோல் தெய்வம் என்று பாரதி சொன்ன பூமி இது. எதுக்கு இவ்வளவு நேரம் பேசினேன் தெரியுமா? எழுதுகிறவனெல்லாம் உயிரோடு இருக்கிறான், தலைப்பு வரணும் இல்ல. பேசுகிறவனெல்லாம் உயிரோடு இருக்கிறான், எழுதுகிறவனெல்லாம் உயிரோடு இருக்கிறான், பேசுகிறவனெல்லாம் உயிரோடு இருக்கிறான். எப்போ எழுதுகிறவன் எழுத்தாளனாகிறான் தெரியுமா? எப்பொழுது அவனுடைய எழுத்தில் உயிர்ப்பு இருக்கிறதோ அப்போது எழுதுகிறவனெல்லாம் எழுத்தாளன் ஆகிறான். எப்போது பேச்சிலே உயிர்ப்பு இருக்கிறதோ அப்போது பேசுகிறவனெல்லாம் பேச்சாளன் ஆகிறான். அப்படியானால் அடிப்படை பொருள் என்ன? உயிரோடு இருக்கிறவர்கள் எல்லாம் பேசலாம், உயிரோடு இருக்கிறவர்கள் எல்லாம் எழுதலாம். ஆனால் உயிர்ப்போடு இருக்கிறவர்கள் தான் பேச்சாளர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் மாற முடியும். அதான் உயிரும் உயிர்ப்பும். உயிரோட இருக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்குல்ல.
யாராவது செத்து போன்னு சொன்னா செத்துருவாங்களா? ஒரு பழைய கதை தான் சொல்லுவாங்க. ஒரு பாட்டி சுள்ளி பொறுக்கி 90 வயசுல கூட சுள்ளி பொறுக்கி உயிர் ஜீவனம் நடத்திக்கிட்டு இருந்த பாட்டி, கடவுளே சித்திரகுப்த நாயனாரே, அவர் தான் இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கிறவர், என் கதையை முடிக்க மாட்டியா, உனக்கு கண்ணே கிடையாதானா கடவுள் வந்தார். அவர் சுள்ளிலாம் பொறுக்கி கட்டிட்டு இருக்கா. ரொம்ப பாட்டி ஆசைப்படுறா சாவணும்னு. சரி இன்னைக்கு கூப்பிட்டு போயிடுவோன்னு கடவுள் டபக்குன்னு வந்து இறங்கி பாட்டி போவோமான் இருக்கார். பாட்டி கேட்டிருக்கா, எங்க? இல்லை நீ தானே சொன்ன கணக்கை முடிச்சிரு கணக்கை முடிச்சிரு மேலே கூட்டு. அதான் நான் தான் யமதர்மனுடைய செக்ரட்டரி பர்சனல் அசிஸ்டன்ட், வர்றியா? அட பாப்பா, உன் கூட வர்றதுக்கா இவ்வளவு நாள் வாழ்ந்தேன். நான் சாகணும்னு ஆசைப்படுறவங்க கூட வாய்ப்பு வர்ற போது சாக மாட்டாங்க. உயிர் வாழணுங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கு. ஆங்கிலத்தில் ஒரு வாசகம் சொல்வார்கள், everybody wants to live longer but no one wants to grow older. எல்லாருக்கும் ரொம்ப நாள் வாழணும்னு ஆசை இருக்கு, ஆனா ஒருத்தருக்கும் வயசாகிறது பிடிக்க மாட்டேங்குது. வயசாகாம எப்படி ரொம்ப நாள் வாழ்றது? அடிப்படையே இடிபாடா இருக்கு. எனக்கு முடி நரைச்சு போச்சு, 70 வயசு ஆச்சு. இப்ப 70 வயசு ஆனா முதுமை வந்தா தானே ரொம்ப நாள் வாழ்ந்ததா அர்த்தம். ஆனா எல்லாரும் ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்படுறாங்க, யாருக்கும் வயசாகிறது பிடிக்க மாட்டேங்குது. எல்லாருக்கும் உயிர் வாழணும்னு ஆசை இருக்கு, ஆனா எத்தனை பேருக்கு உயிர்ப்போட வாழணும்னு ஆசை இருக்கு? இப்ப இங்க இருக்கிற எல்லாரையும் ஓப்பனா கேட்கிறேன், என்னை உட்படுத்தியே கேட்கிறேன். ஏதாவது உயிருக்கு ஆபத்துனா நம்மளை பாதுகாத்துக்கிடுவோம்ல. இப்ப பெரம்பலூர் மேடைக்கு போகாத ஒருத்தன் சொல்றான், என் மேல அன்புள்ளவன், துண்ணிய அன்பினர் சொல்லினர் அப்படின்னு வருது இல்ல. பெரம்பலூர் மேடைக்கு போகாத, அங்க உனக்கு கொடுமையான ஒரு ஆபத்து இருக்கு. உன்னை நான் என்ன ஆபத்து? உன்கிட்ட படிச்ச பயலுக 10 பேர் வர போறாங்களா? வருவனா? இல்லை. இந்த மேடைக்கு நான் வருவேனா? அவ்வளவு பெரிய ஆபத்து என்னால சமாளிக்க முடியுமா? என் உயிருக்கு ஆபத்துனா நான் வரமாட்டேன் சார். என் உயிருக்கு ஆபத்துனா என்னை பாதுகாத்துக்கிறதுக்கு முயற்சி செய்வேன் சார். நான் ரொம்ப நாள் உயிர் வாழ்றதுக்கு சரியான சாப்பாடு சாப்பிடுவேன், சத்துணவா சாப்பிடுவேன். இதை சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னா நான் கேட்டுக்குவேன். என் உயிரை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப நாள் வாழ்றதுக்கு நான் என்னெல்லாம் செய்யணுமோ அவ்வளவு செய்வேன். உடற்பயிற்சி செய்வேன், நடைப்பயிற்சி செய்வேன். உயிரோட இருக்கிறதுக்கு இவ்வளவு முயற்சி செய்யறோம்ல, யோசிச்சு பாருங்க.
லேசா நெஞ்சு வலிச்சாலே டாக்டர்கிட்ட போய், டாக்டர் ஒருவேளை கார்டியாக் அரெஸ்டா இருக்குமோ கேட்கறேன்ல, நானே அவருக்கு எடுத்து கொடுக்குறேன். அவர் லேசா அது கேஸ்ட்ரிக் ட்ரபிளா இருக்கும். ஏன்னா நானே கார்டியாக் அரெஸ்ட்னு சொல்லிட்டதுனால அவர் அப்படி அப்படியே அந்த ஸ்டெத்தை வச்சுட்டு அநேகமா 3 இடத்துல பிளாக் இருக்குன்னு நினைக்கிறேன், வெறும் வாயு தொந்தரவு. அவரு அநேகமா 3 ஒன்னு சொல்றேன், யாராவது டாக்டர்கள் இருந்தா மன்னிச்சிருங்க, ஏதாவது ஒரு இருதய நோய் நிபுணர் உங்க இருதயத்துல 3 இடத்துல பிளாக் இருக்குன்னு சொன்னா அவர் ஏதோ ஒரு பிளாக்ல வீடு வாங்க அட்வான்ஸ் கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஞாபகம் வச்சுங்க. எங்கேயோ அட்வான்ஸ் கொடுத்துருக்கா, மிச்ச பணத்தை ஓட்ட வாங்க போறாரு. ஏன் ரொம்ப நாள் வாழணும், இன்னும் வாழணும். கண் பார்வை போச்சுன்னா உயிர் வாழலாம் சார். மூளையே செயல்படாம கோமாவுக்கு போனாலும் உயிர் இருக்கும் சார். கை கால் வழங்காட்டாலும் உயிர் இருக்கும் சார். காது கேட்காட்டாலும் உயிர் இருக்கும் சார். ஆனா இருதயம் நின்று போச்சுன்னா, இப்ப புரியுதுங்களா? எந்த அவயவமும் உயிரோடு நேரடியாக தொடர்புடையதல்ல. இருதயம் மட்டுமே உயிரோடு நேரடியாக தொடர்புடையது. உயிரோடு நேரடியாக தொடர்புடைய அந்த இருதயம்தான் உயிர்ப்போடும் தொடர்புடையது. அதை இருதயம் என்று சொல்லாதீர்கள், இதயம் என்று சொல்லுங்கள். இருதயம் துடித்தால் உயிர் வாழ்கிறீர்கள், இதயம் துடித்தால் உயிர்ப்போடு வாழ்கிறீர்கள் என்று பொருள். ரெண்டுக்கு அர்த்தம். உயிரோடு வாழ்றதுக்கு இவ்வளவு போராடுறல்ல, இவ்வளவு முயற்சி. உயிர்ப்போடு வாழ்றதுக்கு நீங்களும் நானும் என்ன செய்யறோம்? உயிர்ப்போடு வாழணும்ல. We should not merely live, we should be lively. நான் ஒருத்தன் சும்மா வாழக்கூடாது. மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கவங்களாம் வாழ்றவனா? எங்க திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா வெந்ததை தின்னுட்டு வேலை வந்தா சாவறவன்டாம்மா. அதுக்கு பேர் வாழ்க்கையா? யோசிச்சு பாருங்க. புத்தக திருவிழாவிலே நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், சுவாசிக்கிறவன் எல்லாம் உயிரோடு இருக்கிறான், வாசிக்கிறவன் மட்டும்தான் உயிர்ப்போடு இருக்கிறான். சுவாசிக்கிறவன் எல்லாம் உயிரோடு இருக்கிறான், ஆனால் வாசிக்கிறவன் தான் உயிர்ப்போடு இருக்கிறான். நிறைய வாசிங்க. நல்லா கிருஷ்ணன் நல்லா சொன்னார். வேற எந்த பொழுதுபோக்குக்கும் இல்லாத, பொழுதுபோக்குன்னு கூட சொல்லக்கூடாது ரீடிங்க, வேற எதுக்கும் இல்லாத ஒரு மரியாதை புத்தகத்துக்கு இருக்கு. ஏன் தெரியுமா? அந்த புத்தகம் தான் நீங்கள் முதிர்ச்சி பெற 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 புது புது அர்த்தங்களை கொடுக்கும்.
Every book grows with the reader. Grows with the ரீடர்னா 10 வயசுல நான் 100 பக்கத்துல வாசிக்க ஆரம்பிச்ச புஸ்தகம் எனக்கு 20 வயசு ஆகல 400 பக்கம் ஆயிருமா? இல்லைங்க, அதல்ல. எங்க போகணும் தெரியுமா? இந்த every book grows with the ரீடர்னு 20ஆம் நூற்றாண்டுல சொன்னதை பாட்டன் திருவள்ளுவர் 2500 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். நவில்தொறும் நூல் நயம் போலும்னார். படிக்க படிக்க புது புது அர்த்தத்தை கொடுக்கும். எப்படி ஒரு நல்ல நண்பனோடு, நல்ல சான்றோனாக இருக்கக்கூடிய நண்பனோடு பழகுகிற போது அவன் உங்களுக்கு புது புது விதமான உதவிகளை செய்கிறானோ, அதுபோல நல்ல புத்தகம் என்பது நீங்கள் வளர வளர உங்களோடு சேர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். படிக்க படிக்க புது புது அர்த்தங்களை கொடுக்கும். இப்போ ஒரு உதாரணம் சொல்லிட்டா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. இதை நான் 10 வயசுல வாச்சேன். அப்ப எனக்கு என்ன புரிஞ்சது? காலையில எந்திரிச்சோன்னா படிக்கணுங்கிறாரு பாரதியார், அப்புறம் நல்ல பாட்டு கேட்கணுங்கிறார், அப்புறம் விளையாடணுங்கிறார். அவ்வளவுதானே எனக்கு புரிஞ்சுது. அவ்வளவுதான் அதுல இருக்கு. காலை எழுந்தவுடன் படிப்பு, காலை எழுந்தவுடன் படிப்புனா பல்லு தேய்க்க வேண்டாமான்லாம் கேட்கக்கூடாது. பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு காப்பிலாம் குடிச்சிட்டு தான். இது எடக்கு பண்றதுக்குன்னே சில பேர் இருப்பான். காலை எழுந்தவுடன் படிப்புனா மற்ற காரியத்தை எல்லாம் யார் பார்க்கறது? அது அர்ஜென்சி, அதாவது படிப்பில் இருக்கக்கூடிய ஒரு வேகத்தை காட்டுறதுக்காக, படிப்பதனுடைய அத்தியாவசியத்தை காட்டுறதுக்காக அந்த உடன் என்கிற வார்த்தையை போட்டிருக்கார். காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. கனிவு கொடுக்கும் நல்ல, உங்களுக்கு ஒரு அந்த பாட்டுல 25 வயசுல படிக்கிற போது இப்படி ஒரு வித்தியாசம் தெரியுது. என்ன தெரியுமா? படிப்புக்கும் விளையாட்டுக்கும் ஒண்ணு ஒரு எப்பித்தட்டும் போடல. எப்பித்தட்டுனா என்ன? அந்த அடைகள் ஒண்ணுமே போடல. காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டு. ஆனா பாட்டுக்கு மட்டும் என்ன பண்ணா பாருங்க, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு நான் போடுங்க. ஏன் படிப்புக்கு எபித்தட் போடல, படிப்புக்கு அடை போடல, விளையாட்டுக்கு அடை போடல? அடை போட வேண்டிய அவசியம் இல்லை. படிப்பு நல்லதையே செய்யும், விளையாட்டு நல்லதையே செய்யும், பாட்டு கெட்டதையும் செய்ய முடியும். பாட்டு கெட்டதையும் செய்ய முடியும். நாக்க முக்க நாக்க முக்க அப்படின்னு ஒரு பாட்டு வந்துச்சு சார் ஒரு காலத்துல. நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க. கண்மணி குணசேகரன் தான் பாடுவாரா, நான் பாடக்கூடாதான்னு?
நாக்கமுக்க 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 நாக்கம். சரி, அடுத்த வரி என்னடா பாடுறாங்கன்னு பார்த்தா நாக்கமுக்க நாக்கமுக்க. சரி, மூணாவது வரி ஏதாவது சொல்லுவாங்களான்னு பார்த்தா மறுபடியும் நாக்கமுக்க நா. என் பேரன் ஒருத்தன் இருக்கான், ஒரு 12 வயசு இருக்கும். அந்த பையன் திடீர்னு அதை ஹை டெசிபல்ல வச்சுட்டு, அது இந்த காலத்து பசங்க பார்த்தீங்களா, இசைய கர்ணகடூரமாக தான் கேட்குறாங்க. இசை என்பதை மெல்லிதாக. கண்ணதாசன் சொன்னீங்களே, கண்ணதாசன் பாடல்களை பெரியோர்களே, நீங்கள் இரவிலே உங்களுடைய மனம் தளர்ந்திருந்தால், மனம் வறட்சியாக இருந்தால், கஷ்டமாக இருந்தால், நீங்கள் கண்ணதாசனுடைய பாடல்களை, நீ இல்லாமல் நான் இங்கு இல்லைன்னு அந்த மாதிரி நல்ல பாடல்களை மென்மையாக வச்சுக்கிட்டு தலைமாட்டில் வச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. உங்க அம்மா உங்களை தாளாட்டுற மாதிரியே இருக்கும். அவ்வளோ சுகமா இருக்கும். பாட்டுன்னா அதுதான் பாட்டு, அது மென்மையா கேட்கணும். இவன் ஃபுல் வால்யூம், நாக்கமுக்க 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 நாக்கமுக்க. எனக்கு 70 வயசு. ஆஃப் பண்றா நான்சென்ஸ். நான் அதாவது தாத்தானா அவன் பயப்படுவான்னு நான் நம்பிட்டேன். ஏன் தப்பு தான் அது. நிறுத்து. வந்தான், பக்கத்தில் வந்தான். என்ன இப்போ ஏன் தாத்தா ஆஃப் பண்ண சொல்ற? இல்லை, இது என்னடா பாட்டு நாராசமா இருக்கு, நாராசமா இருக்குங்கிற. விஜய் ஆண்டனி மியூசிக்கு தெரியுமா உனக்கு? அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. விஜய் ஆண்டனி மியூசிக்கு அண்ணா, அவர் யாருடா? அண்ணா பிச்சைக்காரன். பிச்சைக்காரனா? பிச்சைக்காரங்கிற படத்துல நடிச்சிருக்காரு தாத்தா. அப்படி தெளிவா சொல்றா. விஜய் ஆண்டனி பிச்சைக்காரன்னா என்னடா அர்த்தம்? பிச்சைக்காரங்கிற படத்துல நடிச்சிருக்காங்க விஜய் ஆண்டனி. இன்னொரு ஃபர்தர் டீட்டெயில் ஒன்று சொல்லிட்டா நீ என்னமோ கோவப்படுறிய, உன்னை விட வயசுல மூத்த ஒரு கலைஞர் கருணாநிதி ஐயா, அவர் ஒரு பேட்டியில் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு மனசு தளர்ற போதெல்லாம் இந்த பாட்டை தான் கேட்குறேன்னு சொன்னார். அவன் அதை எங்கேயோ பேட்டியில படிச்சிருக்கான், ஏதோ ஒரு பேட்டியில படிச்சுட்டு அதை ஏன்ட்டு அவன் ரெஃபர் பண்றான். எனக்கு பிடிக்கலடா இந்த பாட்டு, நிறுத்துறான். நான் உனக்கு சொல்றேன் தாத்தா, அவன் எனக்கு தான், நீ சரியான ஆம்பளையா இருந்தா, இல்லையே சொல்ற, நீ சரியான ஆம்பளையா இருந்தா இப்ப நான் இந்த பாட்டை ஃபுல் வால்யூம்ல வைக்கிறேன், நீ தேசிய கீதத்துக்கு நிக்கிற மாதிரி ஆடாம அசையாம இந்த பாட்டு முடிகிற வரைக்கும் நீ நின்னுரு. மவனே, நான் ஒண்ணு மவனே, நான் மெச்சுறேன்னா எனக்கு ஐ டுக் the challenge. என்னடா இது, 70 வயசு காரணம் ஒரு 12 வயசு பையன் உள்ள சேலஞ்சு பண்றதா? போடுறா பாத்துருவான், நானா பாட்டான்னு பாத்துருவோம், போடுறா. ஆனா போட்டான் பாருங்க, நாக்கமுக்க நாக்கம். உங்களுக்கு நீங்க நம்பி பாருங்க, ஸ்டிப்பா நின்னு சார், கிருஷ்ணன் சார் இப்படி நின்னு சார், 2 நிமிஷம்தான்.
இப்படி நிக்கிறேன். நான் கமுக்க நான் கமுக்க நான் கமுக்க நான் கமுக்க நான் 2 நிமிஷம் கழிச்சு பார்த்தா நான் கமுக்க நான் கமுக்க நான் நான் கமுக்க நான் கமுக்க நான் கமுக்க நான் கமுக்க நானே ஆடிட்டேன் சார். இப்ப இதெல்லாம் ரெஃபர் பண்ண வைக்குது. எந்த வரி? எந்த வரி? கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. இது எத்தனை வயசுல புரியுது? 25 வயசுல புரியுது. 10 வயசுல வெறும் படிப்பு, வெறும் பாட்டு, வெறும் விளையாட்டு, அவ்வளவுதான் சொல்லியிருக்காருன்னு தோணுச்சு. ஆனா 25 வயசுல ஓ, படிப்புக்கு அடைமொழி போடல, விளையாட்டுக்கு அடைமொழி போடல. ஏன்னா படிப்பு நல்லதையே செய்யும், விளையாட்டு நல்லதையே செய்யும், ஆனால் பாட்டு சில நேரங்களில் கெடுதியும் விளைவித்து விடக்கூடும் என்பதனாலே ஸ்பெசிபிக்கா குறிப்பா கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டுன்னு போட்டார் பாரதி. இது எத்தனை வயசுல புரிஞ்சுது? 25 வயசுல புரிஞ்சுது. 35 வயசுல அதே வரி, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு அப்படிங்கிற போது என்னது படிப்பு பாட்டு? அப்படின்னா 35 வயசுல படிப்பு என்பது மூளை சம்பந்தப்பட்டது, பாட்டு என்பது மனசு சம்பந்தப்பட்டது, விளையாட்டு என்பது உடம்பு சம்பந்தப்பட்டது. அப்ப பாரதி பாப்பாவுக்கு சொல்லுகிற செய்தி என்ன என்றால், பாப்பாக்களே, உங்களுடைய மனசை, உங்களுடைய மூளையை, உங்களுடைய உடம்பை மூன்றையும் ஒரு சேர ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று பாரதி சொல்லுகிறான். இது எத்தனை வயசுல புரியுது? 35 வயசுல புரியுது. ஒரே பாட்டு தான். 15 வயசுல இருந்ததை விட 25 வயசுல வித்தியாசமா தெரிகிறது. 25 வயசுல இருந்ததை விட 35 வயசுல வித்தியாசமா. நவில்தொறும் நூல்நயம் போலும். Every book grows with the reader. புரியுதுங்களா? இந்த புத்தகத்தை வாசிக்கிற போது புத்தகத்தோடு நீங்களும் வளர்கிறீர்கள், உங்களோடு புத்தகமும் வளர்கிறது.